உள்ளம் நாடி இல்லம் தேடி மற்றும் கேபிரத யாத்திரையே எங்களுடைய பயணத்தை இரண்டு நாட்களாக ஆண்டு அப்படி இன்றைக்கி திருத்தணி முடித்து இப்போ காஞ்சிபுரம் போகிறோம் இன்றைக்கு ஈவினிங் வந்து சோலிங்க ஸோ இது மாதிரி டெய்லி தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதிகளுக்கும் செல்ல இருக்கிறோம் அதனால் இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டீங்க எப்படி இருக்க மக்கள்கிட்டன்னு ஆதரவு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி என்றைக்குமே கேப்டன் மேல் உயிர் வைத்திருந்தும் கேப்டனை தெய்வமாக மதிக்கின்ற தொண்டர்களும் மக்களும் இருக்கும் வரை தேசிய மருத்துவ கழகம் என்றைக்குமே வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் எங்களுடைய பயணம் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை முடிக்க மூன்று கட்டமாக செல்ல இருக்கும் முப்பத்தி தேடி வரலாம் அதுக்கு ஒண்ணும் தடை இல்லை ஏன்னா நம்ம தமிழர்கள் கூட இன்னைக்கு எல்லாம் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க வேலை செய்யறாங்க ஆனா ஓட்டு உரிமை அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்கவுங்க பிறந்த மாநிலத்துல இருந்தாதான் அது அவங்களுக்கும் நல்லது நாட்டுக்கும் நல்லதுங்க அதனால இது வந்து மத்திய மாநில அரசுகள் இதை கவனத்தில் கொண்டு வேலை வாய்ப்பு வாங்க உங்களை வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் யாரையும் வேணான்னு சொல்ல ஆனால் ஓட்டுரிமை என்பது அந்தந்த மாநிலத்தில் இருந்தால் தான் அது நல்லதாக இருக்கும் அப்படின்றது தான் எங்கள் தமிழக அரசோட நாலு வருஷம் செயல்பாடுகள் பத்தி மேடம் முதல்வர் சஞ்சின திமுகவர் கூட்டணி உறுதி அடிச்சிங்க அதான் நான் அன்றைக்கே உங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டேயுமே சொன்னேன் கேப்டன் வந்து உடல்நிலை பற்றி சரியில்லாத போது பல முறை வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கேப்டனை வந்து சந்திச்ச நட்பு ரீதியாக தான் அவர் முதல் வாட்டியாக அட்மிட் ஆகிறப்போ ஒரு பல ஆண்டு கால நட்புங்க அவங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் அதனால நட்பு ரீதியாக ஒரு அரசியல் நாகரிகத்தோட தாங்க அவரை போய் நாங்க சந்திச்சோம் அதுக்கு அப்பாற்பட்டு எந்த அரசியலுடைய நீங்க நினைக்கிற மாதிரி கூட்டணி உடனே வேற கணக்குன்றதெல்லாம் எதுவுமே இப்ப நாங்க சொல்ல முடியாது அதனால் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சி எங்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அந்த ஃபோக்கஸ் தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களுடைய மாநாடு ஜனவரி நைன்த்து கண்டிப்பாக அன்னைக்கு உங்களுக்கு தெளிவாக நான் மேடம் நாலாண்டு திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்களோட கட்சியோட பார்வை இறைகளும் இருக்குது பல குறைகளும் இருக்குதுங்க கஞ்சா விற்பனை வேலை வாய்ப்பு கிடையாதுங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை எல்லா பக்கமும் எல்லா தொழில்களும் இன்னைக்கு முடங்கி இருக்கு விலைவாசி உயர்வு என்று நான் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இடலாம் அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அதே நேரத்தில் அவங்க செய்ய வேண்டிய அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் சிலது இருக்காங்க இன்னும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அதனால இது வந்து நிறையும் குறையும் கலந்ததாக தான் நான் பார்த்தேன் உங்க உங்களோட சுற்றுப்பயணத்துலேயே மின்சாரம் கட் பண்ணியிருக்காங்க அந்த கும்படி அதை பற்றி இது நாங்கள் இருபது வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் எங்களுக்கு இது எதுவுமே புதுசு இல்லைங்க நாங்கள் கேப்டன் தலைவர் கேப்டனோடயே பயணிச்சவங்க தமிழ்நாடு முழுக்க கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து தான் இந்த கட்சி இன்னைக்கு இருபது ஆண்டு காலத்தை தொட்டிருக்கோம் கரண்ட் கட் பண்ணுறது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்வல் ஒரு விஷயம் அதனால இதெல்லாம் பார்த்து நாங்கள் பயப்பட போகிறது இல்லை தடை எதிர்கொள்கின்ற சக்தியோடு தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கோம் சரிங்களா தேர்தல் ஆணையம் அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு அந்த வாக்காளர்கள் சேர்க்கறது பீகாரு அப்படின்ற ஒரு எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்து நாடாளுமன்றத்தில் வந்து அமளிகளில் ஈடுபட்டு இருக்காங்க இது உங்க கட்சியோட பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க நீக்கினதே தவறுன்றாங்க அங்க பீகாரில் நடந்தது ஆறு லட்சம் பேர் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அறுபது லட்சம் பேர் அப்படின்ற ஒரு கணக்கு சொல்றாங்க இவங்க தொடர்ந்து போராடுறதும் வந்து நாடாளுமன்றத்தில் அதுக்கு தான் போராடுறாங்க அந்த நாடாளுமன்றத்தில் போராடுற அந்த எதிர்கட்சிகளுக்கு இந்தியா அந்த கூட்டணி அந்த விஷயங்களுக்கு நீங்க என்ன என்ன சொல்றாங்க யார் இந்த வந்து இந்தியன் சிட்டிசன்ஸ் அனைவருக்குமே ஓட்டுரிமை இருக்கு யாரு வந்து இதை நீக்கறதோ தடை செய்வதற்கும் யாருக்குமே எந்த அதிகாரமே கிடையாது அவங்கவுங்க ஆட்சி அதிகாரத்தை பலத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற வாக்குறுதி இருக்கிற வாக்குச்சாவடியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறது இது வந்து ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறும் அது வந்து மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால இன்னைக்கு நம்ம ஆட்சியில் இருக்கோம்னு நம்ம நினைச்சு ஆடுனா இது வந்து மாற்றம் ஒன்றே இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வாக கடவுள் அமைச்சு கொடுத்துருவார் அதனால இங்க பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஓட்டுரிமை இருக்கு அதை தடை செய்கின்றது யாருக்கும் எந்த அதிகாரம் இல்லை இதை மத்திய மாநில அரசுகளும் நீதி அரசர்களும் கவனத்தில் கொண்டு அனைவருக்கும் வாக்குரிமையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கட்சி அதாவது மத்த அனைத்து கட்சியும் வந்து இங்கே ஒரு சட்டம் ஏற்றணும்னு சொல்றாங்க இது உங்களோட ஆதரவுகள் நினைப்பட கண்டிப்பாக ஏற்றப்பட வேண்டும் அதுதான் நேற்றுக்கு முந்தா நேற்று கூட நான் அறிக்கை கொடுத்துருப்பேன் அந்த ஆவண படுகொலைக்கு எத்தனை பெரியார்களும் எத்தனை பாரதியார்களும் வந்தாலும் இன்னும் நம் தமிழ்நாட்டில் ஜாதி வெறியோ இந்த ஆணவ படுகொலைகளும் யாருமே தடுக்க முடியாத ஒரு நிலை இருக்கு இது மிக மிக ஒரு வேதனைக்குரியது இது சக மனிதனை வந்து யாருமே வந்து பண்ணக்கூடாது எல்லாருக்கும் சமமான ஒரு நீதி கிடைக்கணும் என்பதை எங்க கருத்து